டைரக்டருங்கிற பேர்ல நான் அவரை டார்ச்சர் பண்ண, எங்களோட சண்டை வந்து படம் முடியிற வரைக்கும் நடந்துகிட்டே இருந்தது.
அதுக்கப்புறம் உடனே ஒரு படம் பண்ண அது சொல்லுங்க.
அது சொல்ற அடுத்த வர இருங்க, டைரக்டர் இல்லையா, நாங்க எப்படி சொல்லணும்னு தெரியும் இல்லையா? நாங்க என்ன பண்ணுவோம், நான் ஒரு படம் பார்க்கும்போது ஒரு படம் என் நிலையில ஞாபகத்துல இருந்தது. அதாவதுன்னா படிக்கட்டு எல்லாம் வந்து ரொம்ப பொட்டமிக்கல் ஷாப் அப்படின்னு படம். அதுல என்னன்னா மிக உயரமான படிக்கட்டு, அதை இரவுல வந்து ஷார்ட் எடுத்துருவாங்க. அது வந்து என்னன்னா வெறும் கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளையான்னு தெரியும். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அது படிக்கட்டு மாதிரி தெரியும். அது மாதிரி ஒரு ஷார்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் வந்து சார் இது மாதிரி இந்த ராஜாஜி ஹால் தான் அந்த படிக்கட்டு அங்க இருக்கு, இந்த ராஜாஜி ஹாலுக்கு கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணலாம் சார். போனாங்க ரெண்டு பேரும், ஜி கே ஜி கே ரெண்டு பேரும். இப்ப ராவத்துல ஒழிச்சிருவாங்கப்பா இவங்க, விஜயகாந்த் ஒழிச்சிருவாங்கப்பா, என்ன என்ன இப்ப அரசாங்கத்தாலே வந்து ராஜாஜி ஹாலுக்கு வெள்ளை அடிக்க முடியல, இவன் வெள்ளை அங்கேயே முடிஞ்சிருச்சு என்னோட வாழ்க்கை. அப்படியே ஷூட்டிங் பிரேக் ஆயிடுச்சு, பேக்கப் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு நான் சொன்னேன், சார் அது வடி பண்ணுவேனா சார், அந்த படிக்கட்டோட முனையில நீங்க வந்து ஒயிட் ஒயிட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அங்கிருந்து லைட் போடும்போது அது வந்து ஃபுல்லா ப்ளீச் ஆயிடும். அப்போ வந்து அடுத்த போர்ஷன் இங்கிருந்து லைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, அது பிளாக் அண்ட் ஒயிட்டா தெரியும். ஓஹோ அப்படியா, நீங்க அப்படி சொல்லலையே, நீங்க திருவண்ணாமலைக்குள்ள தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி பல பிரச்சனைகள். ஆனா ஆஹ் எவ்வளவு வந்து ரொம்ப நல்லவர்னா, படம் முடிஞ்சது, படம் வெற்றி அடைஞ்சது, நேரா வீட்டுக்கு வந்தாரு. செல்வமணி, வென்றவன் சொன்னதே வேத வாக்கு. இப்போ நீ என்ன சொல்றியோ அது அதனால வந்து என் மேல பழைய கோபத்தை வச்சுக்காது சார். நான் சொன்னேன் அதெல்லாம் மறந்துச்சு சார், அது குழந்தை டெலிவரி பெயின் மாதிரி தான், நான் கொடுத்த டார்ச்சர் உங்களுக்கு அதிகமா இருக்கும், அதனால அதெல்லாம் மறந்துச்சு சார் அப்படின்னு. அடுத்த படம் கேப்டன் பிரபாகரனுக்கு அவரு முன்னாடி படத்துக்கு J G K J K ரெண்டு பேரும் இணைந்து பண்ணாங்க. பிரிஞ்சு முதல் முறையா அவர் முதல்ல தனியா பண்ண படம் என்னோட படம் தான், கேப்டன் பிரபாகரன் தான். அவரு கலை இயக்குநராக பணிபுரிஞ்சாரு.
தெரிந்த பிசாசு.
அதனால அதுக்கு அது அப்பவும் நடந்தது. நான் வந்து ஒரு ஷார்ட் வந்து அப்போ ஜே கிராபிக்ஸ்லாம் இல்லை இல்லையா, அப்ப நான் வந்து கீழே வந்து அஞ்சு பேர் ஏறணும், அது கயிறு மேல இது பண்ணணும். அப்போ வந்து ஒரு ட்ரிக் ஒன் பண்ணி சும்மா புல்லட்ல அடிக்கிற மாதிரி புல்லட் கொண்டு போய் அதை கயிறு அதில் சொருகுற மாதிரி ஒரு ஷார்ட் எடுக்கலாம் சார் அப்படின்னு ஆரம்பிச்சார். ஃபோன் பண்ண ராவுத்தர், எப்பா மலையெல்லாம் ஆடி அடிக்க சொல்றாங்க பாருங்க, மலையெல்லாம் பண்ண முடியாது சார்.
அப்புறம் யார் அந்த கல்பரேட் நான் சொன்னதை கூட சொன்னாங்க.
அப்புறம் நான் சொன்னேன், அவங்க பேரு பாலாஜி, ஒரு உதவியாளர். நான் சொன்னேன், யோ கணத்துல வந்து நாங்க பாம்பு வைக்கிறதுக்கு வந்து கணக்கு இதுவே வந்து ப்ரெஷர்ல வெறும் காத்துல வந்து அடிக்கிறேன், நீங்க என்ன இது பண்ணக்கூடாது. இது மாதிரி தொடர்ந்து ஆஹ் சண்டையும் சமாதானமும் அப்படிதான் வந்து. ஆனாலும் வந்து ஜே கே கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, மிகச்சிறந்த கலைஞன், மிகச்சிறந்த படைப்பாளி. சினிமாவை தவிர மீதிலாம் நல்லா பேசிட்டே இருப்பார். புத்தகமா, ஓவியமா, கலையா, அரசியலா எல்லாம் அழகா பேசிட்டே இருப்பார். சினிமா ஒருவர் மட்டும் சரி அப்புறம் அப்படின்னு. ஆனா அந்த அந்த வயது வித்தியாசம் இல்லாம நான் அப்ப வந்து எனக்கு அப்போ இருபத்தி அஞ்சு வயசு தான் படம் பண்ணும்போது. ஆனா அந்த வயசுலாம் வித்தியாசம் இல்லாம ரொம்ப அன்பா ஆஹ் நட்பா அந்த தொடர்ந்து என்னோட பணிபுரிஞ்சார். அது முடிஞ்ச பிறகு கூட நான் இங்க அவர் மீட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஒரு ஒரு வாரம் முன்னாடி நான் ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தேன். யார் நான் யார் தெரியுதா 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 அப்புறமா அவர்கிட்ட சொன்னேன். ஆனா நல்ல வேலையா இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கணும், அப்படியே தான் இருக்கீங்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை, என்ன திட்டாலும் என்ன திட்டாலும் கோவம் வராது. நீங்க மூத்தவர்னு சொல்லிட்டீங்கன்னா கோவம் வரும், மூத்தவர்னு சொன்னா கோவம் வரும். அப்படியே அப்படிதான் இருக்காரு. அந்த வகையில வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர். அவரை பார்த்தால சந்தோஷம். அது மாதிரி லிங்குசாமி வந்து எனக்கு வந்து ஏறக்குறைய முப்பது வருஷத்துக்கு மேல அவர் உதவி இயக்குனராக இருக்கிற பொழுது எனக்கு நண்பர். அவர் முதல் கதையை வந்து ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா படமும் அவர் நல்லதுலயும் நான் கூட இருந்திருக்கேன், கெட்டதுலயும் கூட இருந்திருக்கேன், உச்சத்திலையும் கூட இருந்திருக்கேன், தாழ்வுலையும் கூட இருந்திருக்கேன். நான் இல்லாத எதுவுமே அவருக்கு இல்லை. ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் நானும் அவரும் பக்கத்து பக்கத்து வீடு. அவங்க ரெண்டு குழந்தைங்க, தம்பியோட குழந்தைங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. நைட்டு வந்து அப்போ ஒரு வயசு ஒன்றரை வயசா இருக்கும். என் பையனுக்கு ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசா இருக்கும். வந்தாலும் நைட் போக மாட்டாங்க குழந்தைங்க, அழுவாங்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்னு. அப்புறம் அவங்க பாட்டி வந்து கூட்டு போவாங்க. அப்புறம் அவங்க பாட்டி அவங்க அம்மா வந்து ஒரு பிளேட்ல சாதத்தை வச்சுக்கிட்டு என் பையன் பின்னாடி ஓடிட்டு இருப்பாங்க. சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுவா சாப்பிடுவா சாப்பிடுவா. அந்த அளவுக்கு வந்து ஒரு அன்பால இணைந்த குடும்பம் எங்க குடும்பம். அவரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். லிங்குசாமியும் இந்த விழாவுக்கு வந்து நான் தான் கொஞ்சம் அந்நியனை தவிர லிங்குசாமி இந்த விழாவுக்கு வந்து ஒரு சரியான நபர். என்ன ரொம்ப அழகான புத்தக பிரியர், புத்தகத்தை எழுதக்கூடியவர், நல்ல கவிஞர். கவிதையை வந்து ஒரு நாலு வரியில ஒரு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தையே ஒரு நாலு வரியில எழுதக்கூடிய மிகச்சிறந்த படைப்பாளி. அந்த வகையில வந்து எனக்கு லிங்குசாமி ரொம்ப உயிர் நண்பர் எனக்கு. மற்றபடி நம்ம பிரபாகர் வந்து அவரோட ஒரு நாள் வந்து இவர் இவர் எழுத்தாளரும் எனக்கு தெரியாது. ஒன்று வந்து இந்த புக்கு வெளியிடணும் வெளியிடணும்னு சண்முகம் சாரோட நண்பர், சண்முகம் ஆர்ட் டைரக்டர் பிரசிடென்ட். இவர் வந்து அவர் மூலமா வந்து என்கிட்ட தொந்தரவு பண்ணிட்டே இருந்தாரு. நானு இவங்க ஆர்ட் டைரக்டர் எழுத போறாங்க, இவங்க வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல நம்மள இப்போ நமக்கு வந்து வேலை பர்டிகுலரா இருக்காது. சொல்லுவாங்களே ஊர்ல, நாய்க்கு வேலை இல்லாத நிக்க நேரம் இல்லைன்னு. நம்ம ஓடிக்கினே தான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி மாதிரி போயிட்டே இருப்போம் இல்லையா? அதனால சரி சார் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி தான் நான் முதல்ல அடை இது பண்ணேன். ஆனா அந்த அடையாற்றுக்கரை புத்தகத்தை நான் வந்து படிக்கும்போது பிரபாகருங்கிற ஒரு க ஓவியனுக்குள்ள ஒரு கலைஞனுக்குள்ள எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி ஒளிஞ்சிட்டு இருக்காங்கிறத வந்து நான் அந்த புத்தகத்தை படிச்ச பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதனால அவர் சொன்ன உடனே சொன்ன நிச்சயமா நான் வந்து அடுத்த வரும்போது அந்த புத்தகத்தை படிக்கும்போது கூட, அதாவது வந்து இப்போ மரியா சொன்னது மாதிரி பூர்வகுடிகள் சென்னையில மட்டும் இல்ல, இப்ப நெய்வேலியில இருக்காங்க. நெய்வேலியிலிருந்து இடம் பெயரும் போது அங்கிருந்த மக்கள் என்ன ஆகுறாங்க, ஒரு ஒரு இடத்துலயும் வந்து அந்த இடம் தேவைப்படும் போது, அந்த நிலம் தேவைப்படும் போது அங்க வாழ்ற மக்களை பத்தி யாருமே கவலைப்படுறது. இப்போ இங்க சென்னை வேணும், சென்னையில தான் இப்போ வந்து டைட்டில் பார்க் வந்து சென்னையில கட்டணுங்கிற எந்த அவசியம் கிடையாது. அதை கொண்டு போய் காஞ்சிபுரத்துலையும் கட்டலாம், மகாபலிபுரத்துலையும் கட்டலாம். ஆனா அவங்க நோவாக நோம்பு கொடுக்கணும். அதுதான் அவங்க பக்கத்துல இங்க எல்லா வசதியும் இருக்கு. அப்போ இந்த இங்க இருக்கிற மக்கள் வந்து அந்நியமாயிடுறாங்க, அவங்களுக்கு அந்த அதிகார பலமும் இல்லை. அப்போ வந்து அவங்களோட பாவம் வந்து அவங்க இருக்க இடம் வந்து வேல்யூபிள் ஆயிடுது. அதனால இந்த இது அந்நியப்படுத்தணும்னு நினைக்கிறான். இவன் என்ன புறம்போக்கு இடத்துல இருக்கான்னு, எல்லாமே புறம்போக்கு தான், இந்த உலகமே புறம்போக்கு தானே இல்லையா? எவன் பட்டா போட்டது, அவன் வந்தவன் அவன் எவனுக்கு அதிகாரம் இருக்கோ அவன் பட்டா போட்டுக்கிட்டான். பிறக்கும் போது என்ன எவன் கூட கொண்டு வந்தான், தாயின் கருவறையில இருந்து தொப்புள் கொடி கொண்டு வர மாதிரி அவன் அஞ்சு ஏக்கர் பட்டா போட்டா கொண்டு வரான். அப்படிலாம் கிடையாது. எவனுக்கு அதிகாரம் இருந்ததோ அது நாடா இருக்கட்டும், ஸ்டேட்டா இருக்கட்டும், இல்ல நம்ம வீடா இருக்கட்டும். இப்ப நம்ம ஒரு இடம் வந்து பட்டா போடுறோம், ஒரு பட்டா இல்லாம இருக்கான், இது என்ன என்ன இதனோட அர்த்தம் என்ன? அதிகார பலமுள்ள ஒரு அமைப்பு நம்மளை ரெகக்னைஸ் பண்ணுது. இவன் ரெகக்னைஸ் பண்றான், இது உன் இடம், இது உன் இடம். யார் ரெகக்னைஸ் பண்றா? ஒரு அதிகார பலம் உள்ளது. அப்ப அந்த அதிகாரம் என்ன பண்ணுதுன்னா தனக்கு தேவைப்படுற இடங்களை அந்த அங்க இருக்கிற மக்களை அந்நியப்படுத்துது. உனக்கு இந்த இடம் சொந்தம் இல்ல, அப்போ இது இடம் சொந்தம் தான் சொல்றதுக்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. அதுதான் இங்க பிரச்சனை. இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, சென்னையில மட்டும் இல்ல, உலகமெங்கும் இது இருக்கு. வாழ போன நாய்ங்க தானே இப்ப வந்து இந்திய இப்ப பூர்வகுடி மக்களை அவன் அனுப்பிச்சிட்டு போனவன்லாம் வந்து அமெரிக்கன் ஆயிட்டான் இல்லையா? அங்க இருக்கிறவன் வந்து ரெட் இந்தியன் ஆயிட்டான், இவன் அமெரிக்கன் ஆயிட்டான். நான் முதல் முறையா வந்து அமெரிக்காவுக்கு விசா வாங்க போயிருந்தேன். அப்ப நான் பீக்ல இருக்கேன், எனக்கு டைம் இல்ல. நம்மளை பார்த்தா ஒரு நூறு பேர் எழுந்து நிப்பான் இல்லையா? இந்த வந்து யூஎஸ் எம்பசி எம்பசி போனோடனே வெளியே இப்பெல்லாம் பரவாயில்ல, ஒரு நாகரிகமா நடத்துறான். அப்ப ஜெமினி பிரிட்ஜ் வர முன்னாடி இரநூறு மூணு பேர் நின்றுட்டு இருப்பான், அதுல நின்றுட்டு இருப்பானுங்க. ஆனா இப்படி போய் நின்றுட்டு இருக்காங்கன்னா நமக்கு கொஞ்சம் வசதி இருக்கிறதால நமக்கு ஒரு இடம் பிடிச்சி வச்சிருப்பான் ஒருத்தன். சார் அந்த நேரத்துக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னா நம்ம அங்க போலாம். கரெக்டா அந்த நேரத்துக்கு போகும்போது அங்க வெளியே பிரச்சனை இல்லை. உள்ள போன உடனே எனக்கு அவமானத்தோட உச்சமா இருந்தது. என்னடா இவனுக்கு ஊருக்கு ஒருத்தர் இவ்வளவு பெரிய டார்ச்சர் நம்மளை பண்றாங்க. உட்கார வச்சு உட்கார வச்சு த்ரீ ஹவர்ஸ் அவர் போயிட்டே இருந்தான். அப்புறம் போயிட்டு கடையா விசா ஆபீசர் அவனுக்கும் நானும் டிஸ்கஷன் நடக்குது. அவன் என்ன கேட்கறான், எதுக்கு எங்க ஊருக்கு வர அப்படின்னு கேட்டான். எனக்கு ஏற்கனவே பீக்ல இருக்கல நானு, அமெரிக்கா வேணான்னு ஒரு முடிவுல இருக்கேன் நான். நான் வந்து எது உங்க ஊருன்னு கேட்டேன். அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. நீ வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போனா இப்ப நான் நூறு வருஷம் கழிச்சு வரேன், எதுடா உங்க ஊருன்னு கேட்டேன்.
ஷாக்கா என்ன பார்த்தான். பார்த்துட்டு போட்டு கொடுத்தான். டென் இயர்ஸ் விசா அப்ளை பண்ணி கொடுத்தான். என்ன நினைச்சானா வந்து டென் இயர்ஸ் விசா ஓகே பண்ணி கொடுத்துட்டான்.
இதன் தொடர்ச்சியை நீங்கள் அடுத்த காணொளியில் பார்க்கலாம், கேட்கலாம். நன்றி. பேரன்புடன் வீரசிங்கம்.